Hi my dear friends, happy Friday. எல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா? டைம் என்ன 12:30 ஆயிடுச்சு. இது மார்னிங் எடுத்த வீடியோ, சரி உங்களுக்கு போடலான்ட்டு இப்போ தான் போடுறேன். நான் மார்னிங் வந்து கடலை சட்னி அரைச்சேன். கடலை சட்னி தோசை. நான் எப்படி செய்வேன்னா, கொஞ்சம் காரமாக நிறையா போட்டு மிளகா, உப்பு, புளி, நிலக்கடலை அது மட்டும்தான் வைப்பேன். சட்னி நல்லா காரமாக செய்வேன், நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேர் பூண்டு போடுவாங்க. எனக்கு பூண்டு போட்டால் அந்த ஃப்ளேவர் ஏதோ ஏதோ எனக்கு அது காம்பினேஷன் நல்லா இல்லாத மாதிரி இருக்குமா, அதனால நான் அதை போட மாட்டேன். நல்லா சூப்பராக நிலக்கடலை சட்னி தோசை காலையில் வேலை முடிஞ்சுங்களா. அப்போவே காலைல எழுந்திரிச்சோடனே கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், உருண்டை குழம்பு வைக்கலான்ட்டு. அப்புறம் கடலைப்பருப்பு ஊறிடுச்சுங்களா. காலைல வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்து டீ சாப்பிட்டுட்டு பார்த்தா பருப்பு ஊறி இருந்துச்சுங்களா. ஓகே ரெடி பண்ணலான்ட்டு கடலையை அரைச்சிக்கிட்டேன். கடலையில் அது என்ன போட்டு அரைச்சேன்னு கேட்டிங்கன்னா, வரமிளகா, சோம்பு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். உப்பு போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு அது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இன்னும் அம்மியில் அரைச்சி வச்சோம்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா பரபரன்னு ரவை மாதிரி நல்லாயிருக்கும். மிக்சியில் அந்த இது வர்றதில்லை இல்லையா. போட்டு அப்புறம் அதுக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு கீரை, சிறுகீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சிறுகீரை கொஞ்சம் தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா போடல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால் பச்சை மிளகா போடலை. அவ்வளோதான். கொத்தமல்லி எல்லாம் போட்டு வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு நம்ம எப்போதும் புளிக்குழம்பு செய்வோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், பெருங்காயம், தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. இதுதான் எப்போவும் செய்கிற மாதிரி தான் செஞ்சேன். அப்புறம் ஆஸ் யூஸ்வல் புளிக்குழம்பு தாளிக்கிறது மாதிரி ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளித்து, வெந்தயம், வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கி நல்லா எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. வச்சு நான் அதை உருண்டை பிடிச்சி தனியாக பாயில் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இட்லி பானையில் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டு அப்புறம் நான் கொதிச்சோன்னே அப்படியே எடுத்து போட்டேன். சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்ததுங்க. சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. நல்லாயிருக்கு. ரொம்ப நாளாச்சு ஒரு பாட்டு பாடி, ஒரு பாட்டு பாட்டுங்களா?
சொன்னதை நானும் கேட்கிறேன், சொர்ணமே அங்கே போய் கூறிடு. அஞ்சல மாலை போடுறேன், அன்னத்தின் காதிலே ஓதிடு. மாமே நினப்புத்தான் மாசக்கணக்கில் பாடப்படுத்துதென்னையே, சிறு பூவா வெடிச்ச பின்னையே. ஆலப்போல் வேலைப்போல் ஆழம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே.
சூப்பராக கொத்தமல்லி தழை போட்டு உருண்டை குழம்பு ரெடி. அதில் வந்து நான் தேங்காய் தான் அரைச்சி ஊற்றுவேன். வேணால் அந்த அரை உருண்டை மாவு தனியாக எடுத்து வச்சு கரைச்சி நம்ம ஊற்றலாம். உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. சாப்பாடு சூடாக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரமெல்லாம் கிடையாது. 1/4 கிலோ பருப்பு போட்டால் போதும் தான். 15 உருண்டை எனக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 15 உருண்டை வந்தது. நல்லா வேக வச்சு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank.